உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து தீவிர மரபு வழி யூத மத குருமார்கள் ஐம்பத்து நான்காயிரம் பேர்களுக்கு கட்டாய ராணுவ சேவைக்கான அறிவிப்புகளை வெளியிடப் போவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தீவிர மரபு வழி யூத மாணவர்களுக்கு பல தசாப்தங்களாக இருந்த விலக்கை கடந்த ஆண்டு இஸ்ரேலிய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ரத்து செய்தது. இன்றைய மக்கள் தொகையில் பதிமூன்று சதவீதத்தை விட மிக குறைந்த மக்கள் தொகை பிரிவை கொண்டிருந்த போது உருவாக்கப்பட்ட கொள்கையாகும் இது. பெரும்பாலான இஸ்ரேலிய யூதர்களுக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி இரண்டு மாதங்கள் வரை ராணுவ சேவை கட்டாயமாகும். பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் கூட்டணியில் உள்ள இரண்டு தீவிர ஆர்த்தடாக்ஸ் கட்சிகள் சமரசம் செய்ய சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமை ராணுவ செய்தி தொடர்பாளரின் அறிக்கை உத்தரவுகளை உறுதிப்படுத்தியது. அண்மைய ஆண்டுகளில் இஸ்ரேலின் ஆயுதப்படைகள் காசாவில் ஹமாஸ், லெபனானில் ஹிஸ்புல்லா, ஏமனில் ஹவுதிகள் மற்றும் ஈரானுடன் ஒரே நேரத்தில் நடந்த மோதல்களால் நெருக்கடிகளை எதிர்கொண்ட நிலையில் இந்த விலக்கு விவகாரம் மேலும் சர்ச்சைக்குரியதாகிவிட்டது. இதனிடையே பெண்கள் உட்பட மதச்சார்பற்ற இஸ்ரேலியர்களுடன் செமினரி மாணவர்களை ராணுவ பிரிவுகளில் ஒருங்கிணைப்பது அவர்களின் மத அடையாளத்தை பாதிக்கக்கூடும் என்ற கவலைகளை தீவிர மரபு வழி தலைவர்கள் எழுப்பியுள்ளனர். இருப்பினும் தீவிர மரபு வழி வாழ்க்கை முறையை மதிக்கும் நிலைமைகளை உறுதி செய்வதாகவும் ராணுவத்தில் அவர்கள் ஒருங்கிணைப்பதை ஆதரிக்க கூடுதல் திட்டங்களை உருவாக்குவதாகவும் ராணுவ அறிக்கை உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.